வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் 2024ஆம் ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு கம்பீரமான தோற்றம் கொண்ட மீனராசி அன்பர்கள், பிறரை வசீகரிக்கக்கூடிய அழகான உடலமைப்பையும் கொண்ட மீனராசிரியர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். 2024ஆம் ஆண்டில் பொன்னவன் என போற்றக்கூடிய ராசியாபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில் 1/5/2024 முடிய சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால் வரும் ஆண்டில் முதல் 4 மாத காலங்கள் உங்களின் பொருளாதார நிலை மிகவும் நன்று. வரவுகள் சிறப்பாக இருந்து அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாவது மட்டுமல்லாமல் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் எண்ணங்கள் மூலம் 4 மாதத்தில் நீங்கள் செயல்படுத்தினால் அதற்கான முழுமையான வெற்றியினை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அதிர்ஷ்டமும் உண்டு. உங்கள் குடும்பத்தில் மங்களகரமான ஓசை கண்டிப்பாக கேட்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். இந்த 2024க்கு பிறகு குரு பகவான் 3ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விரவில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதாலும் எதிலும் சிக்கனமாக இருப்பது, ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு சில ஆதாயங்களை வியாபாரத்தில் நீங்கள் பெற்றாலும் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே நிலையான கண்டிப்பாக நீங்கள் சமாளிக்க முடியும். மறைமுக எதிர்ப்பு காரணமாக நியாயப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாய்ப்புகள் கூட கண்டிப்பாக தடைபடும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது நல்லது. குறிப்பாக எதிலும் தனித்து செயல்பட்டால் குடும்ப உறுப்பினர் பெயரில் செய்தால் ஒரு சில ஆதாயங்களை கண்டிப்பாக நீங்கள் அடைய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு சிறப்பான வாய்ப்பு காத்திருக்கிறது. மே மாதத்திற்கு பிறகு பணி சுமை சற்று கூடுதலாக இருக்கும் என்பதால் நீங்கள் சூழலுக்கு தக்கவாறு எதிலும் சற்று பொறுமையோடு நடந்து கொள்வது நல்லது. அதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாய்ப்புகளை மட்டும் சரிவர பயன்படுத்திக் கொள்வது நல்லது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடிய நிலை அமையும். மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு வேறு ஏதாவது ஒரு இடத்தில் தங்கி பணிபுரியக்கூடிய சில அமைப்புகளும் உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்கள் மூலமாக தேவையில்லாத வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் அதிக முதலீடு விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது. கிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு ஜென்ம ராசியிலும் கேது 7ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வதால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் உங்கள் முன்கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரமாகும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்த்தால் மிகவும் நன்றாக இருக்கும்.
ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் ஏழரை சனியில் விரய சனி நடந்து வருகிறது. இதன் காரணமாக நீங்கள் தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படும். அலைச்சல் காரணமாக இருப்பதால் அனுபவிக்க வேண்டிய இடையூறுகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத கடன் சுமைகள் ஏற்படலாம் என்பதால் பண விஷயங்களில் நீங்கள் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமலும் எதிலும் நிதானத்தோடு இருப்பது உத்தமம். தேவையான மருத்துவ பரிசோதனைகள் குறிப்பிட்ட இடைவெளியின் போது எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஜனவரி 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 10இல் செவ்வாய், 10, 11இல் சூரியன், 2இல் குரு சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் இந்த ஜனவரி 2024 மாதத்தில் நடக்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் வெற்றி கிட்டும். கொடுக்கல் வாங்கலில் சரணமான நிலை இருக்கும். பல பெரிய மனிதர்களின் தொடர்பு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் லாபம் கிடைக்கும். வெளியூர் மற்றும் மூலம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் எடுக்கும் முயற்சி அனைத்திலும் வெற்றியை கண்டிப்பாக பெறுவீர்கள். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிட்டும். ஆஞ்சநேயரையும் அம்மனையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த பிப்ரவரி 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 10, 11இல் செவ்வாய், சுக்கிரன், மாத முற்பாதியில் 11இல் சூரியன், 2இல் குரு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சி நடக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமுடன் இருப்பது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் போட்டி பொறாமைகளை சந்திக்க நேர்ந்தாலும் எதிர்பார்த்த லாபத்தினை நீங்கள் பெற்றிட கண்டிப்பாக முடியும். உத்தியோகத்தில் பணியில் சில நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அவற்றை திறமையாக கையாளுத்து நீங்கள் நல்ல பெயரானால் எடுப்பீர்கள். நீங்கள் அஷ்டம சனியை, இந்த அஷ்டம சனி அதாவது அஷ்டம லட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்வது அல்லது உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்வது இந்த பிப்ரவரி மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும். மார்ச் 2024 பொறுத்தவரை உங்கள் ஜென்ம ராசியில் ராகு 12, 1இல் சூரியன் சஞ்சரித்தாலும் 2இல் குரு, மாதம் முற்பாதில் 11இல் செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமுடன் இருப்பது நல்லது. அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களை சந்திக்க நேரிடும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து சென்றால் கண்டிப்பாக நீங்கள் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் திறம்பட செயல்பட்டு அவர்களின் மேலதிகாரியின் பாராட்டுதலை நீங்கள் பெறுவீர்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த மார்ச் மாத காலகட்டத்தில் செய்வது மிகவும் நல்லது. ஏப்ரல் 2024 பொறுத்தவரை ஜென்மராசியில் ராகு, 1, 2 சூரியன், 12இல் செவ்வாய் சஞ்சரிப்பது தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படுத்தும் அமைப்பு என்றாலும் 2இல் குரு புதன் இருப்பதால் உங்களுக்கு சகல விதத்திலும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். முன்கோபத்தை குறைத்து எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது.
தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று மந்த நிலை நிலவினாலும் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் கிடைக்க வேண்டிய லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். வேலை தேடுபவர்கள் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் விநாயகர் வழிபாட்டை வழிபாடு செய்வதால் மிகவும் நல்லது. இந்த ஏப்ரல் மாத கட்டத்தில் மே 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 2இல் சுக்கிரன், மாத பிற்பாதில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் சற்று பொறுமையுடன் செயல்பட்டால் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். ஜென்ம ராசியில் செவ்வாய் ராகு சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது, முடிந்தவரை பிறர் விஷயங்களை தலையிடாமல் செய்யாமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சுபர்களுக்கு நல்ல வாய்ப்பு தேடி வரும். ஆஞ்சநேயர் பைரவர் வழிபாடு செய்வது உத்தமம். ஜூன் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மாதம் முற்பாதில் 1இல் 3இல் சூரியன், மாத பிற்பாதில் 4இல் புதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எந்தவித பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். ஜென்ம ராசியில் ராகு, 2இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமையோடு இருப்பது, பேச்சு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை உண்டாகும். தொழில் வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சி வெற்றி கிட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். முருகரை வழிபாடு செய்வது, நீங்கள் சனிக்கு எள் தீபம் ஏற்றுவது உத்தமம். ஜூலை 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 4, 5இல் சுக்கிரன், 12ஆம் தேதி முதல் 3இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து சென்றால் அனுகூலம் உண்டாகும். மாத முற்பாதியில் சூரியன் 4இல் சஞ்சரிப்பதால் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். சனி 12இல் இருப்பதால் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்பு, அசையும் அசையா சொத்துக்களால் எதிர்பாராத ரீதியாக வீண் செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் நிலவினாலும் நீங்கள் எதையும் சமாளிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். வேலை பார்ப்பவர்களுக்கு பணியில் வேலைப்பளு அதிகரிக்கும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது இந்த ஜூலை 2024 மிகவும் நல்லது. ராசியில் ராகு, 4இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல், நிம்மதி குறைவு ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கவனம் தேவை. பணவரவுகள் ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும். நீங்கள் முன்கோபத்தை குறைப்பது, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து மாதம் முற்பாதில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் ஒருவித அனுகூல பலன்களை அடைய முடியும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக உத்தியோகத்தில் கொஞ்சம் தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கைகிட்டும். வேலை பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலைப்பளு அதிகரிக்கும். நீங்கள் முருக வழிபாடு செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. நீங்கள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ஆனால் கொஞ்சம் கவனமுடன் வெளி சாப்பாடை தவிருங்கள். வெளியூர் பயணங்களை தவிர்த்தால் மிகவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 3இல் குரு, 7, 8இல் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமையோடு இருப்பது, பண விஷயத்தில் சிக்கனத்தோடு இருப்பது, குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள், தேவையற்ற வாக்குவாதங்கள் உண்டாகும். பணவரவுகள் சுமாராகத்தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமுடன் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கிடைப்பதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. உத்தியோகத்தில் சற்று வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் பணியில் திறம்பட செய்ய முடியும். சிவனையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்வது நல்லது.
நவம்பர் 2024 ஜென்ம ராசியில் ராகு, 5இல் செவ்வாய், 8இல் சூரியன் சஞ்சரிப்பது நெருக்கடிகளை ஏற்படுத்த வேண்டிய அமைப்பு என்றாலும் சுக்கிரன் புதன் 9இல் இருப்பதால் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து உங்கள் பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டானாலும் உடனே சரியாகிவிடும். பூமி மனை வாங்கும் விஷயத்தில் சற்று நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைகளால் வர வேண்டிய வாய்ப்புகள் சில தடைகளுக்கு பின்பே உங்கள் கைக்கு வரும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரியும் ஆதரவுடன் அனைத்து பணிகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் முருகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. டிசம்பர் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 9, 10இல் சூரியன், 11இல் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் பணவரவுகள் சாதகமாக இருந்து எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொண்டால் தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படுவதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை நிலவும். எதிர்பார்த்த லாபத்தை பெற நீங்கள் கண்டிப்பாக எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு பணியில் நிம்மதியான கண்டிப்பாக நிலை இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதிய உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும். மேனேஜரிடம் நீங்கள் நன்றாக க்ளோஸ் ஆகுவீர்கள். பிற விஷயங்களில் தலையீடு செய்யாமல் இருப்பது நீங்கள் ஆனால் நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுவதை தவிர்க்கவும். நீங்கள் முருகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வது இந்த டிசம்பர் காலகட்டத்தில் மிகவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் எண் 1, 2, 3. அதிர்ஷ்ட கிழமை வியாழன். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.